தந்தை பெரியார் பிறந்த நாளான சமூக நீதி நாள் செப்டம்பர் 17 அன்று தமிழக எழுச்சி பேரவையின் சார்பாக பூகம்பம் என்கின்ற சிறப்பான யூடியூப் சேனலை தொடங்க இருக்கின்ற நண்பர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரையும் கண்டிப்பாக நீங்கள் அதில் மக்களுக்கு பாடமாக விளங்குகின்ற வகையிலே உங்களுடைய செயல்பாடுகள் அதில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்னும் அவர்களுக்கு போய் சேர வேண்டிய அனைத்து மக்களுக்கும், கீழ்த்தட்டு மக்களுக்கெல்லாம் கண்டிப்பாக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கை பிடிப்பும் அதுபோல தந்தை பெரியாருடைய கொள்கை சார்ந்த கருத்துக்களையும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, பூகம்பம் என்ற இந்த பூகம்பம் கண்டிப்பாக பகுத்தறிவு பூகம்பமாக, ஒரு சுயமரியாதை பூகம்பமாக மாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.